தொண்ணூறு வயதிலும் வலுவான கால்கள் வேண்டுமா? இதை தினமும் சாப்பிடுங்கள். உங்கள் கால்கள் மெதுவாக பலவீனமாகிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அதைப் பற்றி நீங்கள் இப்போதே கவனிக்காமல் இருக்கலாம். ஒரு நாள் நாற்காலியிலிருந்து எழுந்து நிற்பது சற்றே கடினமாகத் தோன்றும். சில மாதங்கள் கழித்து படிக்கட்டில் ஏறினால் மூச்சு வாங்கும். அதற்குப் பிறகு சிறிய நடைப்பயிற்சியே பெரிய உடற்பயிற்சி போல உணரத் தொடங்கும். இது சாதாரண முதுமை மட்டுமல்ல, இதற்கு ஒரு பெயர் உண்டு: தசை இழப்பு. அமைதியாக, மெதுவாக நடக்கும் இந்த பிரச்சனை பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் போய்விடுகிறது. இங்கே ஒரு அதிர்ச்சிகரமான உண்மை. வயது கூடும்போது முதலில் பலவீனமடைவது உங்கள் கால்கள்தான். அவை பலவீனமானவுடன் உங்கள் சமநிலை குறையும், சுயநம்பிக்கை சுருங்கும், விழும் அபாயம் பல மடங்கு அதிகரிக்கும். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், இதை மாற்ற இன்னும் தாமதமாகவில்லை. உண்மையில் உங்கள் சமையலறை மேசையிலிருந்தே கால்களை வலுப்படுத்தத் தொடங்கலாம். உடற்பயிற்சி முக்கியம்தான். ஆனால் நீங்கள் சாப்பிடுவது அதே அளவுக்கு, சில சமயம் அதைவிடவும் சக்தி வாய்ந்தது. இந்த வீடியோவில் தசை வலிமையை மீட்டெடுக்க, எலும்புகளை பாதுகாக்க, வயது எவ்வளவானாலும் உங்கள் கால்களை உறுதியானதாக வைத்திருக்க உதவும் ஆறு சக்தி வாய்ந்த உணவுகளை நாம் பார்க்கப் போகிறோம். அதனால் கடைசி வரை கண்டிப்பாக பாருங்கள். ஏனெனில் இந்த பட்டியலில் முதலிடத்தில் உள்ள உணவு பெரும்பாலான மூத்தவர்கள் ஏற்கனவே சமையலறையில் வைத்திருப்பதுதான். ஆனால் அதை சரியான முறையில் சாப்பிடுவது மிகச் சிலருக்கே தெரியும். அதற்கு முன் சொல்லுங்கள், உங்கள் வயது எவ்வளவு? நீங்கள் எங்கிருந்து இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள்? இன்று எங்கள் சீனியர் வைட்டல் ஹெல்த் குடும்பம் எந்த எந்த இடங்களில் இருந்து இணைகிறது என்று தெரிந்து கொள்ள நான் ஆவலாக இருக்கிறேன். சரி, தொடங்கலாம். இங்கே உங்கள் கால்களை வலுவாக, நெகிழ்வாக, உயிரோட்டமாக வைத்திருக்க உதவும் அறிவியல் ஆதாரமுள்ள ஆறு உணவுகள். ஆறாம் இடத்தில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. உங்கள் கால்களை நகர வைத்திருக்கும் எரிபொருள். உங்கள் கால்கள் உறுதியாக இருக்க வேண்டுமென்றால் சக்தி மிகவும் முக்கியம். ஆனால் எல்லா சக்தியும் ஒரே மாதிரி அல்ல. சில உணவுகள் உடனடி சக்தி தரும், பிறகு உடனே சோர்வடையச் செய்யும். ஆனால் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அப்படி இல்ல. இது நீண்ட நேரம் நீடிக்கும் சக்தியை வழங்கி உங்கள் தசைகளை மணிநேரங்களுக்கு பயன்படுத்த தயாராக வைத்திருக்கும். நடப்பதற்கும் படிக்கட்டில் ஏறுவதற்கும் நேராக நிமிர்ந்து நிற்பதற்கும் உதவும். வயது கூடும்போது தசைகள் சக்தியை சேமிப்பதும் பயன்படுத்துவதும் மெதுவாக குறைகிறது. அதனால் மளிகைப் பொருட்களை தூக்குவது அல்லது ஏற்றத்தில் நடப்பது கூட கடினமாக உணரப்படுகிறது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இதை இயற்கையாக சரி செய்கிறது. இதில் உள்ள சிக்கலான கார்போஹைட்ரேட்கள் இரத்த சர்க்கரை திடீரென உயராமல் குறையாமல் சீரான சக்தியை வழங்குகின்றன. அந்த ஆரஞ்சு நிற உட்பகுதியில் வைட்டமின் ஏ, பொட்டாசியம் மற்றும் அழற்சி குறைக்கும் சேர்மங்கள் நிறைந்துள்ளன. இவை தசைகளில் ஏற்படும் சிறிய கிழிவுகளை சரி செய்து தசை இறுக்கங்களை தடுத்து இயக்கத்தை மென்மையாக்குகின்றன.
வைட்டமின் ஏ மீட்பை வேகப்படுத்துகிறது, வலியை குறைக்கிறது. பொட்டாசியம் தசை இயக்கத்தை சீராக வைத்துக்கொண்டு திசுக்களை ஈரமாக வைத்திருக்கும். நீண்டகால அழற்சி என்பது இன்னொரு மறைமுக எதிரி. அது மெதுவாக தசை நார்களை சேதப்படுத்துகிறது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் உள்ள பீட்டா குரோட்டீன் அந்த சேதத்தை செல் மட்டத்தில் எதிர்த்து உங்கள் கால்களை நெகிழ்வாகவும் வலியில்லாமலும் வைத்திருக்கும். குடலின் ஆரோக்கியமும் இதில் பங்கு வகிக்கிறது. இதில் உள்ள இயற்கை நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி தசைகளுக்கு தேவையான சத்துக்கள் சரியாகச் செல்வதை உறுதி செய்கிறது. வறுத்து சாப்பிடலாம், மசித்து சாப்பிடலாம், சூப் அல்லது சாலட்களில் சேர்க்கலாம். இதன் மென்மையான இனிப்பு சுவை எதற்கும் பொருந்தும். ஒவ்வொரு பரிமாறும் உங்கள் கால்கள் இன்னும் தூரம் செல்ல உதவும், ஒவ்வொரு உறுதியான அடியுடன். ஐந்தாம் இடத்தில் ஓட்ஸ், சோர்ந்த கால்களுக்கு நீடித்த சக்தி தரும் உணவு. பலர் ஓட்ஸை சாதாரண காலை உணவாகவே நினைக்கிறார்கள். ஆனால் மூத்தவர்களுக்கு இது கால்களின் சக்தி மற்றும் நாள் முழுவதும் நிலைத்த ஆற்றலுக்கான சிறந்த உணவுகளில் ஒன்றாகும். உங்கள் கால்கள் பாதி நாளிலேயே சோர்வடைந்து விடுகிறதா? படிக்கட்டில் ஏறும்போது கனமாக உணருகிறதா? அப்படியானால் ஓட்ஸ் உதவும். வயது கூடும்போது இரத்த சர்க்கரை மற்றும் சக்தி நிலையை உடல் சீராக வைத்துக் கொள்ள முடியாமல் போகிறது. ஓட்ஸில் உள்ள மெதுவாக வெளியேறும் கார்போஹைட்ரேட்கள் தசைகளுக்கு மணி நேரங்கள் நீடிக்கும் சக்தியை தருகின்றன. எந்த திடீர் சோர்வும் இல்லை, மதிய நேர சலிப்பும் இல்லை. நடை, தோட்ட வேலை, தினசரி இயக்கம் எல்லாவற்றுக்கும் ஒரே மாதிரியான வலிமை. அது மட்டுமல்ல, ஓட்ஸ் தசைகளை மீண்டும் கட்டமைக்கவும் உதவுகிறது. இதிலுள்ள தாவர அடிப்படையிலான புரதம் வயதுடன் குறையும் தசை நார்களை சரி செய்து பராமரிக்கிறது. இதனால் சமநிலை மேம்படும், கால்கள் வலுப்படும், நிலைத்தன்மை அதிகரிக்கும். மேலும் இதில் இரும்பு மற்றும் மக்னீசியம் அதிகம். பல மூத்தவர்களுக்கு இவை குறைவாகவே இருக்கும். இரும்பு தசைகளுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்கிறது. மக்னீசியம் தசைகளை தளரச் செய்து இறுக்கம், வலி, கனத்த உணர்வுகளை தடுக்கிறது. இரவில் திடீரென வரும் தசை பிடிப்புகள் இருந்தால் ஓட்ஸில் உள்ள மக்னீசியம் இயற்கையாக உதவும். ஓட்ஸ் இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துகிறது. இரத்த நாளங்களை திறந்தும் நெகிழ்வாகவும் வைத்திருப்பதால் தசைகள் வேகமாக மீண்டு வர தேவையான ஆக்சிஜன் சத்துக்கள் கிடைக்கின்றன. காலை நேரத்தில் சூடாக சாப்பிடலாம், ஸ்மூத்திகளில் கலக்கலாம், ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாக பேக் செய்யலாம். காலை எழும்போது வரும் மந்தமான வலி, நீண்ட நேரம் உட்கார்ந்த பின் வரும் தசை இறுக்கம், இவையெல்லாம் பெரும்பாலும் அழற்சியால் ஏற்படுகின்றன. அவகாடோ இதை இயற்கையாக கட்டுப்படுத்துகிறது. இதில் உள்ள நல்ல கொழுப்புகள் அழற்சியை குறைத்து தசை திசுக்களை பாதுகாத்து மூட்டுகளை மென்மையாக வைத்திருக்கும். அதனால் குறைந்த வலி, குறைந்த இறுக்கம், அதிக சுதந்திரமான இயக்கம் கிடைக்கும். மேலும் அவகாடோவில் பொட்டாசியம் மிக அதிகம். உண்மையில் வாழைப்பழத்தை விட கூட அதிகம்.
தசைகள் சரியாக செயல்பட இதுவே முக்கியமானது. இது தசை பிடிப்புகள், திடீர் வலிகள், இரவு நேர கால்கள் இறுக்கமாகியவற்றை தடுக்க உதவுகிறது. கால் பிடிப்பு கொண்டு திடீரென விழித்திருக்கிறீர்களா? அதற்கு பொட்டாசியம் குறைபாடே காரணமாக இருக்கலாம். அவகாடோவில் உள்ள வைட்டமின் இ தசைகளில் ஏற்படும் சிறிய அழுத்தங்களை சரி செய்து சோர்வை குறைத்து வலிமையை நிலைநிறுத்துகிறது. அதில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள் இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்தி உங்கள் கால்களுக்கு தேவையான ஆக்சிஜன் சத்துக்கள் செல்வதை உறுதி செய்கின்றன. டோஸ்டில் தடவலாம், ஸ்மூத்திகளில் சேர்க்கலாம், குவாக்கமோலியாக மசிக்கலாம் அல்லது உப்பு மிளகுடன் அப்படியே சாப்பிடலாம். ரகசியம் ஒன்றே, தொடர்ச்சியாக சாப்பிடுவது. வாரந்தோறும் பழக்கமாக்குங்கள். அப்பொழுது நீங்கள் மாற்றத்தை உணர்வீர்கள். மென்மையான இயக்கம், குறைந்த பிடிப்பு, நீண்ட காலம் உயிரோட்டமாக இருக்கும் கால்கள். மூன்றாம் இடத்தில் பெர்ரிகள். தசைகளை பாதுகாக்கும், முதுமையை எதிர்க்கும் சக்தி. முதுமை தவிர்க்க முடியாதது. ஆனால் வலிமை இழப்பு அவசியமல்ல. தினமும் உங்கள் தசைகள் கண்களுக்கு தெரியாத எதிரிகளுடன் போராடுகின்றன. சுதந்திர மூலக்கூறுகள், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அழற்சி. அவற்றை நீங்கள் பார்க்க முடியாது, ஆனால் அதன் விளைவுகளை உணர்வீர்கள். இறுக்கமான முழங்கால்கள், லேசான வேலைக்குப் பிறகும் வரும் வலி, நீண்ட நேரம் நீடிக்கும் சோர்வு. அங்கேதான் பெர்ரிகள் முக்கியம். ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ராஸ்பெர்ரி, பிளாக்பெர்ரி இயற்கையின் சக்தி வாய்ந்த பாதுகாவலர்கள். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தசைகளை பலவீனப்படுத்தும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை எதிர்த்து ஒரு கவசம் போல செயல்படுகின்றன. நீங்கள் அடிக்கடி சாப்பிடும் அளவிற்கு உங்கள் தசைகள் மேலும் உறுதியானதாக மாறும். பெர்ரிகள் நீண்டகால அழற்சியையும் குறைக்கின்றன. இதுவே மூட்டு இறுக்கம், கால்வலி போன்றவற்றின் மறைமுக காரணம். இதனால் நீங்கள் இன்னும் சுதந்திரமாகவும் வசதியாகவும் நகர முடியும். இதில் இருக்கும் அதிகமான வைட்டமின் சி உங்கள் உடலில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இதனால் தசைகள், நரம்புத் தண்டுகள், மூட்டுகள் ஆள் ஒன்றாக உறுதியானதாகவும் நெகிழ்வாகவும் இளமையாகவும் நீடிக்கும். பெர்ரிகள் பாதுகாப்பு மட்டும் தருவதில்லை, அவை சக்தியையும் தருகின்றன. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உங்கள் கால் தசைகளுக்கு ஆக்சிஜன் சரியாகச் செல்வதை உறுதி செய்கின்றன. அதனால் சோர்வு குறையும், மீட்பு வேகமாக நடக்கும். மேலும் ஒரு கூடுதல் நன்மை, தசைகளை பாதுகாக்கும் அதே ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உங்கள் நினைவாற்றல் மற்றும் கவனத்தையும் கூர்மையாக்குகின்றன. உடல் சுறுசுறுப்பாக இருக்கும் அளவுக்கு மனமும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஓட்ஸில் ஒரு கைப்பிடி சேர்க்கலாம், தயிரில் கலக்கலாம், ஸ்மூத்தியாக அரைக்கலாம் அல்லது அப்படியே புதியதாக சாப்பிடலாம். ஒவ்வொரு கடியிலும் உடலின் உள்ளிருந்து வலிமை, நெகிழ்வு, உயிர் சக்தி உருவாகிறது. இனிப்பு, எளிமை, சக்தி. பெர்ரிகள் உண்மையிலேயே உடலுக்கும் மூளைக்கும் சிறந்த உணவு.
இப்போது பட்டியலில் உள்ள கடைசி இரண்டு உணவுகளுக்கு போகும் முன், இதுவரை இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து ஒரு லைக் கொடுத்து Senior Vital Health சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அறுபது வயதுக்குப் பிறகும் வலுவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க உதவும் பல வாழ்க்கை மாற்றும் குறிப்புகளை நாங்கள் தொடர்ந்து பகிர்கிறோம். சமீபத்தில் உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கிறது? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களிடமிருந்து கேட்பதை நாங்கள் மிகவும் விரும்புகிறோம். மேலும் எங்கள் முயற்சிக்கு ஆதரவு தர விரும்பினால் சூப்பர் thanks பட்டனை அழுத்தி ஒரு சிறிய ஆதரவை அனுப்பலாம். ஒவ்வொன்றும் உண்மையிலேயே உதவுகிறது. இரண்டாம் இடத்தில் ஓ சால்மன் மீன். தசைகளை மீண்டும் கட்டமைக்கும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் சக்தி. நீங்கள் நிற்பதோ, நடப்பதோ, படிக்கட்டில் ஏறுவதோ, ஒவ்வொரு முறையும் உங்கள் கால் தசைகள் அமைதியாக உங்கள் உடல் எடையையே முழுவதும் தாங்குகின்றன. ஆனால் வயது கூடும்போது தசைகளை மீண்டும் உருவாக்கும் உடலின் திறன் மெதுவாக குறைகிறது. அதனால் தான் கால்கள் முன்பை விட பலவீனமாகவும் சீக்கிரம் சோர்வடையும் போலவும் தோன்றுகிறது. அங்கேதான் சால்மன் முக்கியமாகிறது. வலிமையை மீட்டெடுக்க உதவும் சக்தி வாய்ந்த உணவுகளில் சால்மன் ஒன்று. இதிலுள்ள உயர்தர புரதம் தசைகள் சரியாக பழுதுபார்த்து உறுதியானதாக இருக்க தேவையான மூலப்பொருட்களை வழங்குகிறது. ஆனால் உண்மையான ரகசியம் இதில் உள்ள ஓமேகா மூன்று கொழுப்புச் சத்துக்கள். இவை அழற்சியை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி மூட்டுகளை இறுக்கமும் வலியும் இல்லாமல் பாதுகாக்கின்றன. மூத்தவர்களில் தசை பலவீனமும் மெதுவான மீட்பும் ஏற்படுவதற்கான முக்கிய காரணம் அழற்சிதான். ஓமேகா அதை கட்டுப்படுத்தி உங்கள் கால்கள் சுதந்திரமாகவும் வசதியாகவும் நகர உதவுகிறது. மேலும் இரத்த நாளங்களை நெகிழ்வாக வைத்திருப்பதால் ஆக்சிஜனும் சத்துக்களும் தசைகளுக்கு விரைவாகச் சென்று சேர்கின்றன. இதன் விளைவு அதிக சக்தி, குறைந்த கனத்த உணர்வு, வேகமான மீட்பு. சால்மன் நரம்புகளின் செயல்பாட்டையும் ஆதரிக்கிறது. அதனால் உங்கள் இயக்கம் கூர்மையாகவும் சமநிலையுடனும் இருக்கும். இதில் உள்ள பி வைட்டமின்கள், குறிப்பாக பி டுவெல், நீங்கள் சாப்பிடும் உணவை சுத்தமான சக்தியாக மாற்ற உதவுகின்றன. இவை அனைத்தும் சேர்ந்து நீடித்த சக்தி, வலிமை, ஒருங்கிணைந்த இயக்கத்தை வழங்குகின்றன. தினமும் சால்மன் தேவையில்லை. வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை போதுமானது. கிரில் செய்யலாம், ஓவனில் வேக வைக்கலாம் அல்லது ஆலிவ் எண்ணெய் மற்றும் எலுமிச்சையுடன் கேன் செய்யப்பட்டதாகவும் சாப்பிடலாம். ஒவ்வொரு கடியிலும் உங்கள் கால்கள் உள்ளிருந்து மீண்டும் கட்டமைக்கப்பட்டு சார்ஜ் ஆகி புதுப்பிக்கப்படுகின்றன. முதல் இடத்தில் முட்டை. முழுமையான வலிமை உருவாக்கும் உணவு. அறுபது வயதுக்குப் பிறகு வலிமையை மீட்டெடுக்க எந்த உணவு சிறந்தது என்று டாக்டர்கள் அல்லது ஊட்டச்சத்து நிபுணர்களிடம் கேட்டால் பெரும்பாலும் ஒரே பதில்தான் கிடைக்கும்: முட்டை. சிறியது, எளிது, மலிவு. ஆனால் ஒவ்வொரு முட்டையிலும் உங்கள் தசைகள் உறுதியாகவும் நிலையாகவும் இருக்க தேவையான முழுமையான சத்துக்கள் அடங்கியுள்ளன.
வயது கூடும்போது தசை உருவாவதை விட இழப்பு வேகமாக நடக்கும். இதற்கு பெயர் சார்கோபீனியா. இதன் விளைவு மெதுவான இயக்கம், பலவீனமான கால்கள். முட்டை இதை எதிர்க்கிறது. இதில் உள்ள உயர்தர புரதமும் அனைத்து ஒன்பது அவசியமான அமினோ அமிலங்களும் தசைகள் பழுதுபார்த்து வளர தேவையான சரியான கட்டுமானக் கற்களாக செயல்படுகின்றன. மேலும் முட்டை வைட்டமின் டிக்கு சிறந்த இயற்கை ஆதாரம். இது எலும்பு ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல, தசை வலிமை மற்றும் ஒருங்கிணைப்பிற்கும் அவசியம். மூத்தவர்களில் வைட்டமின் டி குறைபாடு பொதுவானது. இது சோர்வு, பலவீனம், சமநிலை பிரச்சனைகளை உண்டாக்கும். தினமும் ஒரு அல்லது இரண்டு முட்டைகள் இதை இயற்கையாக சரி செய்ய உதவும். முட்டையின் மஞ்சளில் கோலின் என்ற சத்து உள்ளது. இது நரம்புகளும் தசைகளும் சரியாக தொடர்பு கொள்ள உதவுகிறது. அதனால் விரைவான எதிர்வினை, உறுதியான அடிகள், நல்ல கட்டுப்பாடு கிடைக்கும். இதோடு பி வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆரோக்கியமான கொழுப்புகள் ஆல் ஒன்றாக தசை செல்களை பாதுகாத்து நாள் முழுவதும் சக்தியை நிலைநிறுத்துகின்றன. அதிகமாக தேவையில்லை. தினமும் ஒன்று அல்லது இரண்டு முட்டைகள் போதும். ஸ்கிராம்பிள் செய்யலாம், வேக வைக்கலாம், காய்கறிகளுடன் சேர்த்து சாப்பிடலாம். ரகசியம் தொடர்ச்சிதான். முட்டையை உங்கள் தினசரி பழக்கமாக்கினால் பல வருடங்கள் சமநிலையுடனும் நம்பிக்கையுடனும் வலுவாகவும் இருக்க உதவும். ஏனெனில் சில நேரங்களில் எளிய உணவுகளே மிக வலுவான அடித்தளத்தை உருவாக்கும். இப்போது பலர் கேட்கும் கேள்வி ஒன்று, இந்த ஆறு உணவுகளையும் தினமும் சாப்பிட வேண்டுமா? அவசியமில்லை. வாரம் முழுவதும் கலந்து கலந்து சாப்பிடலாம். எப்போது சாப்பிடுவது சிறந்தது? காலை நேரம் சிறந்தது. நாள் தொடக்கத்தில் சத்தான உணவு தசைகளுக்கு நீடித்த சக்தியை தருகிறது. ஆனால் மதியம் அல்லது இரவு சாப்பிட்டாலும் பரவாயில்லை. உடலை எப்போது போஷிக்கிறீர்களோ அப்போது அது பயன் பெறும். அனைத்தையும் ஒன்றாகச் சாப்பிடலாமா? கண்டிப்பாக. ஓட்ஸுடன் பெர்ரிகள், சால்மனுடன் அவகாடோ இவை ஒன்றுக்கொன்று அருமையாக பொருந்தும். சேர்த்து சாப்பிடும்போது சத்துக்கள் இன்னும் சிறப்பாக செயல்படும். இதைத்தான் ஊட்டச்சத்து நிபுணர்கள் ஃபுட் சினர்ஜி என்று சொல்கிறார்கள். மேலும் அடிக்கடி கேட்கப்படும் இன்னொரு கேள்வி, உடற்பயிற்சி தேவையா? லேசான இயக்கம் கூட இந்த சத்துக்கள் வேகமாக வேலை செய்ய உதவும். சிறிய நடை, எளிய கால்கள், ஸ்ட்ரெச், நாற்காலி உடற்பயிற்சி இவையெல்லாம் போதும். நினைவில் வையுங்கள், உணவு உடலை எரிபொருள் தருகிறது, இயக்கம் அதை பயன்படுத்தச் செய்கிறது. இரண்டும் சேர்ந்து உங்கள் கால்களை உள்ளிருந்து மீண்டும் கட்டமைக்கின்றன. மேலும் அடிக்கடி கேட்கப்படும் இன்னொரு கேள்வி, உடற்பயிற்சி தேவையா?
லேசான இயக்கம் கூட இந்த சத்துக்கள் வேகமாக வேலை செய்ய உதவும். சிறிய நடை, எளிய கால்கள் ஸ்ட்ரெச், நாற்காலி உடற்பயிற்சி இவையெல்லாம் போதும். நினைவில் வையுங்கள், உணவு உடலை எரிபொருள் தருகிறது, இயக்கம் அதை பயன்படுத்தச் செய்கிறது. இரண்டும் சேர்ந்து உங்கள் கால்களை உள்ளிருந்து மீண்டும் கட்டமைக்கின்றன. இப்போது இந்த ஆறு சக்தி வாய்ந்த உணவுகளையும் பார்த்துவிட்டோம். ஒரு சிறிய சுருக்கம். சர்க்கரைவள்ளிக்கிழங்கு நீடித்த சக்தி தருகிறது. ஓட்ஸ் நிலையான வலிமையும் பிடிப்பு இல்லாத இயக்கத்தையும் தருகிறது. அவகாடோ அழற்சியை குறைத்து நெகிழ்வை அதிகரிக்கிறது. பெர்ரிகள் தசைகளை பாதுகாத்து மூட்டுகளை காக்கின்றன. சால்மன் தசைகளை மீண்டும் உருவாக்கி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. மற்றும் முட்டை முழுமையான வலிமை உணவு உங்கள் கால்கள் நிலையாகவும் விரைவாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்க தேவையான அனைத்தையும் தருகிறது. இந்த ஆறு உணவுகள் சேர்ந்து வயதுடன் வரும் தசை இழப்புக்கும் பலவீனத்துக்கும் ஒரு இயற்கையான பாதுகாப்பு அமைப்பாக செயல்படுகின்றன. ஒவ்வொரு உணவிலும் இதிலொன்றைச் சேர்க்கும் போதெல்லாம் நீங்கள் வலுவான கால்கள், நல்ல சமநிலை, அதிக சுயாதீனத்திற்கு இன்னொரு அடியை எடுத்து வைக்கிறீர்கள். படிக்கட்டில் ஏறும்போது சோர்வு, நடக்கும்போது கனத்த உணர்வு, கால்களில் இறுக்கம் இவையெல்லாம் இருந்தால் இன்னும் தாமதமாகவில்லை. உங்கள் உடல் நீங்கள் கொடுப்பதை இன்னும் கேட்கிறது. இன்று தொடங்குங்கள். சில வாரங்களிலேயே மாற்றத்தை உணரலாம். இலகுவான அடிகள், உறுதியான சமநிலை, ஒவ்வொரு இயக்கத்திலும் புதிய நம்பிக்கை. இந்த வீடியோவில் பகிரப்பட்ட தகவல்கள் கல்வி நோக்கத்திற்கானவை மட்டுமே. தனிப்பட்ட மருத்துவ ஆலோசனைகளுக்கு மாற்றாக இதை பயன்படுத்தக்கூடாது. உங்கள் உணவில் பெரிய மாற்றங்கள் செய்யும் முன், குறிப்பாக நீண்டகால நோய்கள், மருந்துகள் அல்லது காயத்திலிருந்து மீண்டு வருகிறீர்கள் என்றால், உங்கள் மருத்துவரை அல்லது தகுதியான சுகாதார நிபுணரை அணுகுங்கள். உங்கள் பாதுகாப்பே முதன்மை. இதை ஒரு வழிகாட்டியாக பயன்படுத்துங்கள், மருந்தாக அல்ல. நினைவில் வையுங்கள், உங்கள் கால்களே உங்கள் அடித்தளம். அவை வலுவாக இருந்தால் நீங்கள் சுயாதீனமாகவும் சுறுசுறுப்பாகவும் உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டிலும் இருப்பீர்கள். உணவில் செய்யும் சிறிய தொடர்ச்சியான மாற்றங்களே தினமும் நீங்கள் உணரும் விதத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இந்த வாரம் ஒரு மாற்றத்துடன் தொடங்குங்கள். இன்று இரவு சர்க்கரைவள்ளிக்கிழங்கு சேர்க்கலாம் அல்லது காலை உணவில் பெர்ரிகள் போடலாம். ஒவ்வொரு கடியும் உங்கள் எதிர்கால வலிமைக்கும் சுதந்திரத்திற்கும் செய்யும் முதலீடு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவுசெய்து லைக் கொடுத்து சீனியர் வைட்டல் ஹெல்த் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அறுபதுக்கு பிறகும் ஆரோக்கியமாகவும் செயலில் இருக்கவும் உதவும் பல குறிப்புகளை தொடர்ந்து பகிர்கிறோம். எங்கள் முயற்சிக்கு ஆதரவு தர விரும்பினால் கீழே உள்ள சூப்பர் தியன்ஸ் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மேலும் மதிப்புள்ள வீடியோக்களை உருவாக்க உதவுகிறது.
இப்போது சொல்லுங்கள், இந்த ஆறு உணவுகளில் எதை நீங்கள் ஏற்கனவே சாப்பிடுகிறீர்கள்? இந்த வாரம் எதை உங்கள் உணவில் சேர்க்கப் போகிறீர்கள்? கமெண்ட்ஸில் பகிருங்கள். உங்கள் அனுபவம் வேறொருவரை அவர்களின் வலுவான கால்கள் பயணத்தைத் தொடங்க ஊக்குவிக்கலாம். வலுவாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், தொடர்ந்து நகருங்கள். ஏனெனில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் இன்னும் நீண்ட, உயிரோட்டமான வாழ்க்கைக்கான ஒரு அடி.